Hi guys, நம்ம இன்னைக்கு டைம் 5:30 ஆச்சு. நம்ம இன்னைக்கு எங்கே போகலான்னு உங்களுக்கு காட்டுறேன். முக்கியமான இடத்த பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். வண்டி எடுமா, வாங்க வாங்க. ஹாய் காய்ஸ், வந்துட்டோம் கீழே. வண்டியை எங்கள் வீட்டுக்காரங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே ஃபுல் வியூவை பார்ப்போம் 5:30க்கு எப்படி இருக்குன்னு. அப்பா போமா.
அது எங்கேயோ இருக்குமா தூரமா.
இருக்கட்டும் மாமா, நம்ம வழியே தானமா போகிறோம். இங்க பாரு, ஃபோனையும் மூடிட்டேன், இப்படி தான் வச்சிருக்கிறேன் நான். ஸ்டாண்ட் வாங்கினா முன்னாடி சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்குமா வீடியோ. அப்படியே அப்படியே க்ரீன் பளிச்சுன்னு இருக்கு.
ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சுங்க, அதான் கர்ச்சிப் கட்டியிருக்கேன்.
கடையில்
ஏன்னா பனிக்காலம்ல.
ஆ போலாம் போலாம். பார்த்து.
டீ சாப்பிடணும் போல இருந்துச்சுங்க. அதான் ஒரு கடைக்கு வந்திருந்தோம். டீ மட்டும் சாப்பிட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். நல்லா இருந்துச்சுங்க டீ. அப்படியே ஒரு பசிக்கிற மாதிரி இருந்ததா, ஒரு டீ சாப்பிட்லான்னு வந்தோங்க கடைக்கு. டீ சூப்பராக இருந்ததுங்க. அப்புறம் நானும் எங்கள் ஹஸ்பண்டும் டீ சாப்பிட்டு கிளம்பிட்டோம். ஹாய் காய்ஸ், வந்துட்டோம். என்ன இடம்னா ஃபிஷ் மார்க்கெட். நம்ம சென்னையில் உள்ள பல்லாவரத்துக்குள்ள பம்மலில் இருக்கிற ஃபிஷ் மார்க்கெட்டுங்க. வாங்க உள்ளார போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, போகிற வழியில பெரிய பெரிய மீனாக தூக்கிட்டு போகிறாங்க. ஃபுல்லாக ஹோல்சேல் தாங்க. ஃபுல்லாக எல்லோரும் வந்து ஹோல்சேலாக தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. மெயினாக வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அங்கே பாருங்க, அப்பா எவ்வளோ மீன் பாருங்க. இது என்ன மீன் தெரியலையே. இது மட்டும் சீலா மீனுங்க. மற்றபடி எல்லா வெரைட்டியான மீன்களும் இருக்குங்க. நீங்கள் சென்னைக்கு வந்திருந்தால் இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள் கண்டிப்பாக. நீங்கள் சென்னை வந்திருந்தால் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஏங்க நாங்கள் வேறு என்னமோ நினச்சோங்க, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. செம்மையாக இருக்குங்க, பார்த்தாலே தெரியுதுங்க. இதில் பெரிய பெரிய மீன் இருக்குது பாருங்களேன். காட்டுறேன் இருங்க, வெயிட் பண்ணுங்க.
இது வந்து சங்கரா மீன் சொல்லுவோம். அதாங்க மெயினாக சங்கரா மீன், பாறை மீன், சீலா மீன் இதாங்க மெயினாக இருக்குது. சீலாவிலே குட்டி சீலா. இது ஒயிட் கலராக இருக்குது, என்ன மீன் தெரிலங்க. இதில் மீன் பிரியர்களுக்குமே சரி, என்ன வகையான மீன் இருக்குன்னே தெரியாது இன்ன வரைக்கும். நிறைய இருக்குது.
சதையா இருக்கு, நல்லா சதையா இருக்கு.
எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்களேன். எவ்வளோ அழகாக நீட்டாக.
பாக்குறேன், இது பாப்போம்.
பாருங்க பாருங்க, எவ்வளோ பெரிய மீனும் பாருங்க. தூக்கவே முடியாதுங்க ஒரு ஆளால் கண்டிப்பாக. கொஞ்சம் க்ரௌடு அதிகங்க. 5:30 கிளம்பி போனால் கூட எவ்வளோ சீக்கிரம் போனாலும் இவ்வளோ கூட்டம் இருக்கும் போல இருக்குது. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க. எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம வந்து ரெகுலர் கஸ்டமர் மாதிரியே கவனிக்கிறாங்க. வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. வாங்க எல்லாருமே வந்து வாங்குங்க. சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைமாக போயிருக்கேன். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரொம்பவும் பிடிச்சிருக்கு. அது ஒரு ஆர்வமாக நம்ம போவோம்ல, ஏதாவது ஒரு பிளேஸாக இருந்தாலும் சரி, ஏதாவது பிடிச்சிருந்தா. பிடிக்கலன்னா நம்மளுக்கு அந்த ஆர்வமே இருக்காது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க இந்த மாதிரி சுற்றி பார்க்குறதுக்கு. அது ஃபிஷ்ஷு
சீலா மீன் தாம்மா நிறையா இருக்கே.
நல்லா சூப்பராக அடுக்கி வச்சுருக்குறாங்க. நீட்டாகவும் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது மீன். இந்த ஸ்கை ப்ளூ கலரில் ஒரு மீன் பார்த்தேங்க, இருங்க காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த பாருங்க, வேறு லெவலில் இருக்குங்க.
அம்மா, அங்கே பாருமா.
அப்புறம் ஒரு வழியாக மீன் நம்ம வாங்கிட்டோம். அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக சைடில் க்ளீன் பண்ணுறதுக்காக அவங்க மட்டும் வந்து க்ளீன் பண்ணியிருக்காங்க எங்கள் இதுன்னு.
வீடியோவே ஆன் பண்ணலடா.
அதை பாருங்கள், பீஸ் எப்படி போடுறாங்க பாருங்கள், ஒரு சைடாக போடுறாங்க.
அப்புறம் வாங்கிட்டோங்க. ஒரு வழியாக வந்துட்டோம், கிளம்பிட்டோம். இனிமேல் நான் சமைச்சு சாப்பிட்றது தான். நீங்கங்க எங்கேருந்து இந்த வீடியோ பார்த்தாலும் சென்னை வந்தால் பல்லாவரம் உள்ள பம்மலில் இந்த மீன் மார்க்கெட் இருக்குது. வாங்க எல்லோரும் வந்து வாங்கி சாப்பிடுங்க. அப்புறம் கிளம்பிட்டோங்க. அப்படியே அவ்வளோதான், சூரியன் உதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக இருக்குது, சில்லுன்னு காற்று. பைக்கில் அப்படியே ரைடு போய் சமைச்சி சாப்பிட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye, thank you.
ஹாய்ங்க, வந்துட்டோம் வீட்டுக்கு மீன் வாங்கிக்கிட்டு.
ப்ளூ கலர் ஒரு மீன் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேண்ணே, இந்த மீன் தான் அது. எப்படி இருக்குது பாருங்களேன், அழகாக இருக்குல்ல? கடவுளோட படைப்பை பாருங்களேன்.